ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு டிசம்பர் வரை ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றிய பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ நடக்குது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ராகுவும் சரி கேதுவும் சரி நவ கிரகங்களில் ஏழு கிரகங்கள் வந்து முன்னோக்கி போகும், கிளாக் வைஸ் டைரக்ஷனில் போகும். இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் பின்னோக்கி நகருவாங்க. இந்த இரண்டு கிரகங்களும் சாயா கிரகங்கள், அதாவது ஷேடோ பிளானட்ஸ், அதாவது இல்யூஷனரி பிளானட்ஸ். இந்த மாதிரி ஒரு பிளானட்ஸ் கிடையாது. ஆனால் இந்த கிரகங்களுடைய, அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிராஸ் பண்ணும்போது வரக்கூடிய ஏற்படக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜினால வரக்கூடிய அந்த இல்யூஷன் தான் வந்து ராகு கேது. அந்த ராகு கேதுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் கிடையாது. ஏன்னா இதை வந்து முதல்ல கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது வந்து கெடுதல் பண்ணுவாங்க, அதனால தான் எனக்கு என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறோம். ராகு கேது வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணும். ஆனால் எப்படி பண்ணும் அப்படின்னா, அந்த ராகு இருக்கிற வீட்டோட அதிபதியும் கேது இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதியும் நல்ல பலன்களை கொடுத்தா அவர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களும் சப்போர்ட்டிவ் பிளானட்ஸாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய, அதாவது ராகு கேது இருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதி நெகட்டிவ் பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களுடைய வீரியத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுக்குமே தவிர மற்றபடி இவர்களுக்குன்னு தனி கேரக்டர்ஸ் தனி பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறது கூட இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னா, குருவும் சனியும் எப்படி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல், ஏன்னா குருவோட வீட்டிலேருந்து சனியோட வீட்டுக்கு போறாரு ராகு, புதனோட வீட்டிலேருந்து சூரியனுடைய வீட்டுக்கு போறாரு கேது. ஸோ இந்த இரண்டு கிரகங்கள் சூரியன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களுடைய பவரை இந்த ராகு கேதுக்கள் அதிகப்படுத்தி கொடுப்பாங்களே தவிர தனியான பலன்கள் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல போகிறதே அதை பேஸ் பண்ணி தான், சூரியனையும் சனியையும் பேஸ் பண்ணி தான் பலன்கள் இருக்கு. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி வரை ராகு கும்பராசிலும் கேது சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே மாதிரி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி இந்த இடத்துல பதினெட்டு மாதங்கள் பக்கத்தில் இருக்க போகிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி விடியற்காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை ராகுவும் கேதுவும் கும்பம் மற்றும் சிம்ம ராசியில சஞ்சரிக்க போறாங்க. இந்த இடத்துல இருந்து கொண்டு அவர்களுடைய அதிகப்படியான பலன்கள், அதாவது சனி கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார் ராகு, கேது சூரியன் கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் அதிகப்படுத்துவார். ஸோ இந்த இரண்டு கிரகங்களுடைய தனிப்பட்ட பலன்களை காட்டிலும் இந்த இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடிய ராசி அதிபதி மற்றும் அந்த நட்சத்திரங்கள், இப்போ வந்து ராகு இருக்கிறது வந்து சதயம், பூரட்டாதி, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல டிராவல் பண்ணுவார். ஸோ இந்த பூரட்டாதி, சதயம், அப்புறம் அவிட்டம் இதில் டிராவல் பண்ணும்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான குருவுடைய தாக்கத்தை அதிகப்படுத்துவார். அதுக்கப்புறமா சதயம் நட்சத்திரத்துக்கு வரும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலே ராகு டிராவல் பண்ணுவார். அந்த இடத்துல சனியுடைய பாதிப்பு, சனியுடைய நற்பலன்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம். அதே இங்கே சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா கேது இருக்க போகிறது வந்து உத்தரம், பூரம் மற்றும் மகம் இந்த மூணு நட்சத்திர சாரங்களில் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் மகத்தில் டிராவல் பண்ணும்போது தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் சூரியனுக்கு அதிகப்படியான பலன்களையும் பித்ருகாரகன் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழியில் சில நற்பலன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசி காலகட்டத்தில். ஸோ உங்களுக்கு நற்பலன்கள் அமையுமா கெட்ட பலன்கள் அமையுமா அப்படிங்கிறத இந்த சனி, சூரியன், குரு ஆகிய கிரகங்களுடைய தாக்கத்தை அதிகப்படுத்தும் விதமாக தான் இந்த இரண்டு கிரகங்களும் செயல்படுமே தவிர, ஆனாலும் இவங்க இருக்கக்கூடிய சில இடங்கள்ல நல்ல பலன்களை வாரி வழங்குவாங்க. அது என்ன சில இடங்கள் அப்படின்னு கேட்பாரு. உங்க ராசியிலேருந்து மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருந்தால் அமோகமான பலன்களை தருவார்கள். நெகட்டிவான இடத்துல இருந்தால் கூட, சப்போஸ் அந்த மூணாவது இடத்த அதிபதி உங்களுடைய ராசிநாதனுக்கு எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை வாரி வழங்குவார். அதே சமயம் அவர் இருக்கக்கூடாத இடங்கள், இந்த இடத்துல இருந்தால் கஷ்டம்தான் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னால் ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பன்னெண்டு இந்த இடங்கள்ல இருந்தால், அதாவது இந்த மூணு மூணு ஆறு பதினொன்னை தவிர மற்ற எல்லா இடத்துல எந்த ராசியில் இருந்தாலும் கெடுதலை தரக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் அந்த குறிப்பிட்ட இடத்த அதிபதி நல்ல பலனை கொடுத்தா அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரே தவிர நெகட்டிவ் பலன்களை குறைச்சி தான் கொடுப்பார். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி என்ஹான்ஸ் பண்ணுமா இல்லை டெப்ரிஷியேட் பண்ணுமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஒரு நல்ல ஜோதிடரை உங்கள் ஜாதகத்தை கொண்டு அலசி ஆராய்ந்து பலன்களை தெரிந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்பராசி. அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்.
உங்களுக்கு இரண்டாம் இடத்துல ராகு ஜென்ம சனி இருந்து ஏகப்பட்ட படாத பாடுபட்டிருப்பார். பணத்துக்காக அலைஞ்சிருப்பீங்க, நிறைய சம்பாதிக்கணுங்கிற வெறியில நிறைய அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணியிருப்பீங்க. இதில் பத்தாவதுக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த கேது உங்களுக்கு எதிரிகளால் மன நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்தியிருப்பார். இப்போ உங்களுக்கு அது அப்படியே மாறப்போகிறது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு கேது வராரு, ராசிக்குள்ள ராகு வரார். ராசியில் இருந்த சனி இரண்டாம் இடத்துக்கு போகிறார். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் உணவு ஒவ்வாமை இதெல்லாம் தான் நடக்கும். ஆரோக்கிய விஷயந்தான் உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கும். மற்றவங்களால் ஆரோக்கிய பிரச்சனை, உங்களால் ஆரோக்கிய பிரச்சனை. உங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தலைப்பகுதியில் எதுவும் அடிபடாமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி உங்களுக்கு வருமானத்தில் சனி கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்தாலும் குருவின் பார்வை பலம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். கடன் உதவிகள் சாதகமாக இருக்கும். இத்தனை நாளாக நீங்கள் கடன் கேட்டால் கிடச்சிருக்காது. இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும், உனக்கு எவ்வளோ வேணும், இந்தா நான் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு பண உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு ராகு அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இல்லை, கேது ஓரளவுக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். ராகு வந்து ஐம்பது சதவீதம் தான் நற்பலன்களை கொடுப்பார். ஆனால் கேது வந்து எழுபது சதவீதம் கொடுத்தாலும் அது உங்களுக்கு பெருசாக பாசிட்டிவாக இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, ஏழாம் இடத்ததிபதி சூரியன் உங்களுடைய ராசிநாதன் சனிக்கு எதிரிங்கிறதுனால உங்களுக்கு எதிராகவே சிலர் செயல்படுவார்கள். நல்லது பண்ணுவாங்க. ஆனால் நல்லது பண்ணிட்டு அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்லா பஞ்சபட்ச சாப்பாடு பரிமாறிட்டு ஓரத்தில் உப்பு வைக்கிறதுக்கு பதிலாக நரகல் வச்சா எப்படி இருக்கும், எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அதாவது மனிதனுடைய கழிவை வைத்தா எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அது மாதிரி அவங்க எல்லா நல்லதும் பண்ணுவாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு சொதப்பல் பண்ணி உங்களை சங்கடப்படுத்தி உங்களுக்கு அவமானத்தை தேடி தரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் விரக்தி மனப்பான்மை, அந்த நபர்கள் செய்யக்கூடிய உதவிகள் மேலே விரக்தி மனப்பான்மை வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில் சற்று விலகி இருக்கணும். ஏன் இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்லப்போனால் இப்போ கணவன் மனைவி உறவுலேயே ஒரு சின்ன பிரிவு வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒன்றா அப்பா அம்மா வீட்டுக்கு உங்கள் மனைவி போவாங்க, இல்லை வேலை விஷயமா நீங்கள் வெளியூருக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா நீங்கள் வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போயிட்டீங்கன்னா நிம்மதி. ஆக்சுவலாக ஃபோனில் சண்டை போட்டுக்கலாம், ஆனால் நேரில் பார்த்து முகலாபம் இல்லாமல் பண்ணிக்க மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போயிட்டீங்கன்னா பணப்பிரச்சனை இருக்காது. ஆனால் ஆரோக்கியத்திலும் மன வேறுபாடுகளும் ஏற்படுறதுலேருந்து குறைவுகள் இருக்கும். ஆரோக்கியமாவது ஓரளவுக்கு இருக்கும், ஆரோக்கிய சங்கடம் இருக்கும். ஆனால் இந்த மன வேறுபாடு காரணமாக முகலாபமே இல்லாமல் அடிதடி சண்டை கோர்ட்டு கேஸுன்னு போக மாட்டீங்கல்ல. அட்லீஸ்ட் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கோர்ட்டு கேஸுன்னு பிரிவை தராது. டெம்பரவரி பிரிவாக சனி பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் பிரிந்திருப்பது நன்மையை ஏற்படுத்தும். அதற்கு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார். அதாவது ஒரு டெம்பரவரி பிரிவை கொடுத்து பெரிய பிரிவிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உண்டான உபாயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்.
ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண கஷ்டம் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா சனி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். உங்கள் ஆரோக்கியத்தை ராகுவும் கெடுப்பார். உங்கள் விஷயத்தில் நீங்கள் பணப்புழக்கம் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால் தினமும் கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லிட்டு வாங்கோ. அங்கம் ஹரஹே அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். அம் அங்கம் ஹரேஹே புலக பூஷணம் ஆசிரியந்தின்னு ஆரம்பிக்கும். ஆதிசங்கரர் பாடினது. அவர் பாடின முதல் ஸ்தோத்திரம். அந்த காலடியில் அவர் பாடின இடத்துல அந்த வீடு இன்றைக்கும் இருக்குது. அந்த வீட்டில் தங்க நெல்லி மழை பொழிந்தது. அட்லீஸ்ட் நமக்கு நெல்லி மழை பொழிய வேண்டாம், ஒரு தங்க நெல்லிக்கனி விழுந்தாலே போதும். அதனால் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி வாருங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் தயிர் சாதத்தை மகாலட்சுமிக்கு நிவேதனம் பண்ணி அதை அடுத்த வாளுக்கு விநியோகம் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ரெண்டு குழந்தைகளுக்காக சாப்பாடு போடுங்க. இதன் மூலமாக உங்கள் வீட்டில் அன்னம் மட்டுமல்லாமல் பணமும் நிரம்பி வழியும். ராகு கேதுக்களினால் ஏற்படுகின்ற பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்கள் அதிகப்படியான நற்பலன்களை வாரி வழங்கிடவும் சங்கடமான பலன்களில் அதனுடைய தாக்கம் குறைவாக இருப்பதற்கும் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து செய்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, குரு பயிற்சி எப்படி இருக்குது, அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு விருப்பப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு டைரக்ட் கன்சல்டேஷனுக்கோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெறலாம். அதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.